ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது ஹில்டனோட 8 இன்ச் ஊஃபர்ஸ். 6 கலர் வந்திருக்கு. புதுசாக ஒரு 2 கலர் புதுசாக ஒன்று இறக்கியிருக்காங்க பாருங்கள். இதுதான் புதிய model foam woofer, imported foam woofer, 8 inch woofers. Already 4 colour நம்மகிட்ட ரெகுலராக போயிட்டு இருக்கு, ஆகிட்டே இருக்குது பாருங்கள். Grey, red, blue, green and yellow, pink வந்திருக்கு. 4 கலர் ஆல்ரெடி 4 கலர் இருக்குது. இப்போ 2 கலர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது 15 இன்ச்சு சப்வூஃபர். ரொம்ப நாளாக நம்ம மேனுஃபேக்சர்கிட்ட கேட்டிருந்தோம். அப்போ டொயோட்டன் பிராண்டில் 15 இன்ச்சு சப்வூஃபர் 700 வாட்டில் 15 இன்ச்சு சப்வூஃபர் நமக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4800 ருபீஸ், 4800 ரூபா. இப்போ ஸ்பீக்கரை காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக 8 kilo weight, 15 inch subwoofer 8 kg weight இருக்குது. நம்ம இதை கொரியர்லேயே அனுப்பலாம். கொரியர் பார்சல் டேமேஜ் ஆகுங்கிற பயமே வேண்டியதில்லை. நம்ம சேஃப்டி பேக்கிங் பண்ணி அனுப்புவோம், நம்ம பொறுப்பு பார்சல் பேக்கிங். வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது 12 inch subwoofer double magnet, 155 mm magnet, இருக்கிறதுலையே பெரிய மேக்னெட்டு, டபுள் மேக்னெட் போட்டு 12 இன்ச்சு சப்வூஃபர் நம்ம டொயோட்டான் பிராண்டில் வந்திருக்கு. 3800 ருபீஸ் இந்த சப்வூஃபர் ப்ரைஸு. பாருங்கள், காட்டுறேன். வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் வாங்க. டிரான்சிங்கில் யூஎஸ்பி பென்ட்ரைவர் வந்திருக்கு நம்மகிட்ட வித் ஒர்க்கிங் கேரண்டியோட, 1 மந்த் ஒர்க்கிங் கேரண்டியோட நமக்கு இந்த பென்ட்ரைவர் வந்திருக்கு. 4 GB 200 rupees with courier சார்ஜோட, 8 GB 250 rupees with courier, 32 GB 300 rupees with courier. ஜிபேயில் amount போட்டிங்கன்னா நாங்கள் கொரியர் வச்சு கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்குறது ஆடியக்ஸ் பிராண்டில் யூஹெச்எஃப் கார்லெஸ் மைக்கு, அதாவது ஒரு 40 மீட்டர் லாங் எஃபெக்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு யூஹெச்எஃப் மைக்கு தான் நம்ம பார்க்குறோம். இதுலேயே இன்பில்ட் பேட்டரி இருக்குது, டிஸ்பிளே இருக்குது, அந்த ரிசீவர்லேயும் டிஸ்பிளே இருக்குது. நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். எவ்வளோ பேட்டரி சார்ஜ் இருக்குன்னு காமிச்சிக்கும். சாதாரண மொபைல் சார்ஜர்லேயே நம்ம இது சார்ஜ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் அந்த கனெக்டே இருக்குது பாருங்கள். செக் பண்ணி காமிக்கிற பாருங்கள். Hello hello, mic check 1 2 3. Hello hello, Bismi audio world Pollachi. Hello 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 hello, mic check 1 2 3. Hello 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 hello, mic check 1 2 3. Hello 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 hello. இப்போ நம்ம பார்க்குறது இந்த எஸ்டிகே, இந்த 4191 4141 இந்த மாதிரி ஐசிகள் எல்லாம் வர்ற ஆடியோ ரிசல்ட்டு குவாலிட்டி எஃபெக்ட்டு நம்ம மற்ற ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லை, இந்த எஸ்டிகே அளவுக்கு கிடைக்கிறது இல்லை ஷார்ப்னஸ். அது என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கேஎம்எஸ் சங்ககிரி நம்ம கனகராஜ் அவரும் நானும் கொஞ்சம் கலந்ததில் நம்ம ஏன் அதை நம்ம எஸ்எம்டியவே த்ரூ ஓலா வெளியே எடுத்து பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரிசல்ட்டுக்கு வந்தோம். அப்படி எடுத்த போர்டு தான் இது. இந்த பார்த்தீங்கன்னா 4191 STK 100+100 இதில் இருக்கிற சர்க்கியூட்டை தான் நம்ம அப்படியே த்ரூ ஓலாக கொண்டு வந்திருக்கோம். சேம் எஸ்டிகே சர்க்கியூட் இது 100+100. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே மோனோ பண்ணுற ஆப்ஷனை அப்படியே நீங்கள் இதிலேயே வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஜம்பர் கம்பி இதை ஜம்பர் அடித்தாச்சுன்னா, இந்த ஒரு ஜம்பர் அடித்தாச்சுன்னா எஸ்பியும் எஸ்பியும் எடுத்தாச்சுன்னா இது அப்படியே 200 what mono ஆயிரும், அப்படியே எஸ்டிகே மாதிரி வந்துடும். அப்போ இதை விட எஸ்டிகே விட லைஃப் கிடைக்கும். இப்போ எஸ்டிகே வந்து லைஃப் கிடையாது, யூஸ் அண்ட் த்ரோ. ஆனால் இதை சர்வீஸ் லெவலாகவும் நமக்கு வந்து லைஃபும் எஃபெக்ட்டும் இருக்கிற மாதிரி எல்லாமும் டிரைவர் எல்லாம் ஹெவியாக போட்டு பண்ணியிருக்கோம். அதே போர்டில் 100 வாட் ஒரு சேனல், இந்த எஸ்டிகே ஐசியோட ஒரு சேனலை தான் 100 வாட்டாக பிரித்து பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது மார்க்கெட்டில் சிறப்பாக போயிட்டுருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.